அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, மாசி மாதத்தோட பௌர்ணமி. வியாழக்கிழமையன்று இந்த பௌர்ணமி வருவதனால் இதனை நம்ம குபேர பௌர்ணமி அப்படின்னும் அழைக்கலாம், குருவார பௌர்ணமி அப்படின்னும் அழைக்கலாம். நம்முடைய சேனல்ல எப்பொழுதுமே பௌர்ணமிக்கு அப்படின்னாலே சில சிறப்பான பதிவுகள் உங்ககிட்ட நான் பகிர்ந்துப்பேன். அமாவாசை அப்படின்னாலும் சரி, பௌர்ணமி அப்படின்னாலும் சரி, இந்த நாட்கள் ஒரு மாதத்தில் தெய்வ வழிபாட்டுக்காகவும் முன்னோர் வழிபாட்டுக்காகவும் குலதெய்வ வழிபாட்டுக்காகவும் இதனை வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து அதை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில நாளைய தினம் பௌர்ணமியில நம்ம சிறப்பான நிறைய பூஜைகள் வந்து நம்ம வீட்டில் செய்வது அப்படிங்கிறது வழக்கம். சில பேர் பௌர்ணமி விரதம் மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று விரதம் இருப்பார்கள், அம்பிகையை வழிபடுவார்கள். அப்படி யார் ஒருத்தவங்க செய்கிறாங்களோ அவங்களுடைய குடும்பம் அப்படிங்கிறது போன வருஷத்தை நம்ம பார்த்ததை விட இந்த வருஷம் அவங்க குடும்பம் பல வகையிலும் முன்னேற்றம் அடைந்திருக்கும். திருமணம் நடைபெற்றிருக்கும், புதுசாக ஒரு இடம் வாங்கியிருப்பாங்க, இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கியிருப்பாங்க, நினச்ச மாதிரி பசங்கள்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க, இது மாதிரி குழந்தை செல்வமும் அவர்களுக்கு இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு துறையிலுமே அவங்களுடைய முன்னேற்றத்தை மற்றவர்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். இது எல்லாவற்றுக்குமே அடிப்படை என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்பிக்கை தான். நீங்கள் நம்பிக்கை வைத்து இதுதான் மருந்து அப்படின்னு நீங்கள் வெறும் தண்ணீரை குடித்தால் கூட குணப்படுத்த முடியாத வியாதிகளும் குணமாகும். அதை தான் பிளாசிபோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. மாத்திரையே இல்லாத இதுதாங்க உங்கள் மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாக்லேட்டை ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து இதை நீங்கள் சாப்பிடுங்க உங்களுடைய தலைவலி சரியாயிடும்னு சொன்னால் அவங்க நம்பிக்கையோட, தரவங்க மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையோடு அதை செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக அவங்களுடைய வியாதி சரியாகும். அதனால் இது எல்லாத்துக்குமே எத்தனையோ வழிபாடுகள் நம்ம சொல்கிறோம், இந்த தீபம் ஏற்றுங்க, இந்த மந்திரம் சொல்லுங்கன்னு. எல்லாத்துக்குமே வந்து மூல மூலாதாரமாக இருப்பது உங்களுடைய நம்பிக்கை தான். நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் ஒரு நாளைக்கு பத்து பூஜைகள் செய்தாலும் அதனால் பிரயோஜனம் ஒன்றுமே இல்லை. இப்போ நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்திருச்சதும் வெறும் வயிற்றுல சொல்ல வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு மந்திரம் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த சிறப்பான நாளில் நம்ம சாப்பிடாம கொள்ளாமல் நீங்கள் தண்ணீர் குடிக்கலாம், அதை பற்றி தவறு கிடையாது. சாலிடு ஃபுட்டு எதுவும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. இப்போ காலையில் எழுந்ததும் இட்லி தோசை அதெல்லாம் சாப்பிடாம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை நீங்கள் உச்சரித்து பாருங்கள். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த மந்திரம். இதுவரை நம்ம சேனலில் இந்த மந்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியது கிடையாது. ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம்.
இதை நாளைக்கு நீங்கள் உச்சரித்து ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ நேரம் இருக்குதோ நீங்கள் இதனை ஆரம்பிக்கலாம். ஏன்னா பௌர்ணமியில் பிரபஞ்ச சக்தி எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலும் அது வந்து நூறு மடங்கு பலனை தரக்கூடிய ஒரு சக்தி இருக்க தரக்கூடிய ஒரு சிறப்பான நாளுங்க. அதனால நாளைய தினம் நீங்கள் காலையிலேயே இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிங்க. இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே உங்களுக்கு நாளையே நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நீங்களே ஃபீல் பண்ண முடியும். ஆனால் சுத்தபத்தமானவர்கள் மட்டும்தான் இதை வந்து நீங்கள் உச்சரிக்கணும். ஏன்னா இது அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அதனால் நீங்கள் குளிச்சுட்டு தான் இதை நீங்கள் உச்சரிக்கணும். ஸோ இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மாதவிடாய்க்காரங்க, அதை மாதிரி பிறப்பு இறப்பு தீட்டு உள்ளவர்கள், இவங்க யாருமே நாளைக்கு இதை உச்சரிக்கக்கூடாது. அப்போ நாங்கள்லாம் என்னங்க செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அடுத்த நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உச்சரிக்கலாம். இல்லைன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை உச்சரிக்கலாம். ஒன்றும் தவறு கிடையாது. பட் ஆனால் மந்திரத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மந்திரம். இத்தகைய மந்திரத்தை நீங்கள் குளிப்பதற்கு குளிச்சுட்டு நீங்கள் செய்யணும். காலையில் தண்ணீர் மட்டும் குடிக்கலாம். காஃபி, டீயோ அல்லது ஹெல்த் ட்ரிங்க்ஸோ இதெல்லாம் நீங்கள் காலையில் குடிக்காமல் ஃபஸ்ட்டு நாளைக்கு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலுமே சாப்பிடுங்க. அப்படி நாளைக்கு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்க போகிறோம். ஸோ மிகப்பெரிய ஆற்றல் நம்ம வந்து நம்மக்கிட்ட வரப்போகுது. அதனால் குளிக்கிற தண்ணீரில் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடியை வந்து நீங்கள் சேர்த்து அதன் பின்பு குளிப்பது நல்லது. நான் தன ஆகர்ஷணத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு பொருள் எல்லார் வீட்டிலையும் இருக்குதுன்னா அது ஏலக்காய் தான். பச்சை கற்பூரம் கூட சில பேர் வீட்டில் இருக்கும், சில பேர் வீட்டில் இருக்காது. அவங்கெல்லாம் நாங்கள் நார்மல் கற்பூரம் யூஸ் பண்ணலாமான்னு கேட்பாங்க. அதனால் நீங்கள் ஏலக்காய் அல்லது உங்கள் வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறாங்களோ அத்தனை நபருக்கு கணக்கு பண்ணி இன்னைக்கு இரவே ஒரு டம்ளர் தண்ணீரில் அத்தனை ஏலக்காய் போட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நாளைக்கு காலையில் குளிக்கும்போது ஒவ்வொரு பக்கெட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணீர் அந்த டம்ளர்லேருந்து நீங்கள் எடுத்து கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கூல் போகிற பசங்க இதை பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாங்க. எல்லாருக்குமே ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல அதிர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ஏலக்காவை நைட்டே வந்து நீங்கள் தண்ணீரில் போட்டு வச்சுடுங்க. இன்கேஸ் நாளைக்கு தாங்க நான் இதை பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக ஏலக்காய் பொடி இருக்கும் இல்லையா, அதில் ஒரு ஒரு சிட்டிகை ஒவ்வொரு பக்கெட்டில் நீங்கள் சேர்த்து குளிக்கலாம். சரி, நம்ம உச்சரிக்க வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த அந்த மந்திரம் என்னது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நீங்கள் உச்சரிக்க வேண்டியது ஓம் ஸ்ரீம் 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 ஓம்னு சொல்லிட்டு எட்டு ஸ்ரீம், அதை வந்து நீங்கள் எட்டு தடவை அந்த ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை உச்சரிக்கணும். இதை மட்டும் நீங்கள் உச்சரிங்க, நிச்சயமாக அந்த எட்டு அஷ்டலக்ஷ்மிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது எட்டுன்னு சொல்கிறேன், அஷ்டலக்ஷ்மிகள்னாலே எட்டுன்னு தானே அர்த்தம். அந்த அஷ்டலக்ஷ்மிகளோட அருள் உங்களுக்கும் உங்கள் யாரெல்லாம் இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறார்களோ அவங்க எல்லாருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் தயவு செய்து சுத்தபத்தமாக நீங்கள் வந்து இதை உச்சரிங்க. தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் தலைக்கு குளிக்க வேண்டிய காரணம் ஏதாவது இருந்ததுன்னா அவசியம் தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை உச்சரிங்க. இல்லைன்னா மற்றவங்க வந்து த தலையில் தண்ணீர் தெளிச்சுட்டு நீங்கள் குளிக்கலாம். அந்த ஏலக்காயை மட்டும் நீங்கள் வந்து அந்த தண்ணீரில் போட்டுடுங்க. அல்லது வேறு ஏதாவது த தன ஆகர்ஷண பொருட்கள் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜவ்வாது ஒரு பொடியோ வேறு எதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆனால் ஏதாவது ஒரு வாசனை பொருள் சேர்த்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை ஒரு முறை உச்சரிங்க. முடிஞ்சவங்க உங்களுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் படத்திற்கு பூவெல்லாம் போட்டுட்டு, குபேரர் சிலை இருந்ததுன்னா அவருக்கும் பூவெல்லாம் போட்டுட்டு ஒரு சின்ன தட்டில் கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு இருக்குதுயா இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் பிரசாதமாக வைத்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ அவங்கவுங்களுக்கு என்ன வசதிப்படுதோ அதை வந்து நாளைக்கு நீங்கள் அவசியம் செய்யுங்க. இதை உச்சரிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சாப்பிடாம உச்சரிக்கும் பொழுது அதனுடைய பலன்களே தனி. ஸோ இந்த பதிவில் சொன்னது மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது தடையில்லாத பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். நகைகள் உங்களிடம் அதிகமாக சேரும். ஏன்னா நாளைக்கு குருநாள் கூட, அந்த குருநாளில் இந்த மாதிரியான ஒரு நல்ல மந்திரத்தை காலையில் உச்சரிச்சுட்டு அந்த நாளை தொடங்கும் பொழுது அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளும் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.